நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 6th playlist. இதில் வந்து 5th video இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பாருங்கள். இன்னைக்கு கொஸ்டின் வந்து ஒரு அப்பாவும் பையனும் பேசிக்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன், அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன வீடியோவோட நம்ம திருச்சி பற்றி பேசினது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது ஒரு வீக்கெண்டு, இப்போ அப்பா வந்து கிளம்பு தம்பி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பையன் கேட்பான் இல்லையா, அப்பா நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அதே மாதிரி கொஸ்டின் தான். பிதாஜி அப் ஹம் கஹான் ஜாத்தே ஹை. அப்பா அப் அப் அப்படின்னா இப்போ, ஹம் நாம், கஹான் ஜாத்தே ஹை எங்கே செல்கிறோம். பிதாஜி அப் ஹம் கஹான் ஜாத்தே ஹை. அப்பா இப்போ நாம எங்க போறோம். பேட்டா அப் ஹம் வண்டலூர் சிடியாகர் தேக்னே ஜாத்தே ஹை. அப்பா மகனே, இப்போ நாம் வண்டலூர் சிடியாகர், வண்டலூர் மிருக காட்சி சாலை, தேக்னே ஜாத்தே ஹை பார்ப்பதற்கு செல்கிறோம். இப்போ இந்த இடத்துல தம்பி இப்போ நம்ம வண்டலூர் zoo பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் பித்தாஜி அப்புகம் கஹான் ஜாத்தே ஹை. இந்த ஆன்சர் பதிலாக இப்போ நம்ம கடைவீதிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல வண்டலூர் சிடியாகர் அதை தூக்கிட்டு பேட்டா அப்ஹம் பாஜார் ஜாத்தே ஹை, கடைவீதிக்கு போகிறோம் அப்படி சொல்லலாம். இல்லைன்னா பேட்டா அப்ஹம் சினிமா தேக்னே ஜாத்தே ஹை, தம்பி இப்போ நம்ம சினிமா பார்க்க போகிறோம். அந்த மாதிரி என்ன கொஸ்டின் என்ன ஆன்சர் வேணாலும் இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டினுக்கு நம்ம எப்படி வேணாலும் ஆன்சர் கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, பித்தாஜி சிடியா கர் மே கியா கியா ஹை. அப்பா இப்போ சிடியாகர் போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்காங்களே, ஸோ சிடியாகரில் அதாவது மிருகக்காட்சி சாலையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பித்தாஜி சிடியாகர் மே கியா கியா ஹை. அப்பா மிருகக்காட்சி சாலையில் என்னென்ன இருக்கின்றன. चिड़ियाघर में कई प्रकार के பசு பக்ஷியா ஹை. அதாவது மிருகக்காட்சி சாலையில் பலவிதமான அனிமல்ஸும் பேர்ட்ஸும் இருக்கின்றன அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லலாம், சிடியாகர் மே கை பிரகார் கே ஜான்வரம் ஹை, பல வகையான விலங்குகள் இருக்கின்றன. இந்த மாதிரி நம்ம எப்படி சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஆன்சர் வந்து நம்மளாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்களாக சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி திரும்பி திரும்பி பேசி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.